ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது பச்சை மிளகாயும் இஞ்சியும் வச்சு நம்ம மோர் சாத்துக்கு கூட அந்த மாதிரி பொங்கலுக்கு அந்த மாதிரி எல்லா ஐட்டத்துக்குமே சேர்த்து தொட்டுக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஊறுகாய் மாதிரி நம்ம போட போகிறோம். அதுக்கு பேர் புளி இஞ்சின்னு சொல்லுவாங்க, புளி மிளகான்னு சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது வாணலியில் நல்லா ஒரு 50 நல்லெண்ணெய் விட்டுடுங்க. விட்டுட்டு அதில் கொஞ்சம் கடுகு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டே ரெண்டு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். இல்லை வெந்தய பொடி இருந்தால் கூட நம்ம அதையும் பொடி பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட்டி பெருங்காயம், எல்ஜியோ அல்லது அவங்கவுங்க என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கட்டி பெருங்காயத்தை இந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா பொரிச்சுக்கணும். அது பொரிஞ்சு வந்த உடனே அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சியை இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு நம்ம இதில் போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் லைட்டாக வதங்க ஆரம்பிக்கட்டும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த பச்சை மிளகாயை அதில் ஆட் பண்ணணும். நம்ம இந்த பச்சை மிளகாயை இதில் போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சப்பொடியை போட்டதுக்கு அப்புறமா நல்லா கொஞ்சமாக வெல்லம் போட்டுடணும். ஏன்னா அதில் உள்ள அந்த கார்ப்பு தன்மை எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக. அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். வெல்லம் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டிங்கன்னா உரப்பு சுத்தமாக தெரியாமல் இருக்கும். ஆனால் உப்பு, புளிப்பு, திதிப்பு அது மாதிரி நல்லா பச்சடி மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே இதெல்லாம் போட்டுட்டு நல்லா இந்த பச்சை மிளகாயை நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா லிட் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணி விடலாம். இந்த பாருங்கள், அந்த புளியும் அந்த இஞ்சியும் நல்லா சேர்ந்து நல்லா சுருளை வதங்கிடுச்சு இந்த நல்லெண்ணெயில். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை நம்ம இதில் சேர்த்துடலாம். புளியை கொஞ்சம் நீர்க்கவே சேருங்க. அப்போ தான் வந்து கொதித்து அது நம்மளுக்கு கொஞ்சம் செமி சாலிடாக கிடைக்கும். இது இப்போ நல்லா இந்த புளி வாசனை போக நல்லா கொதிக்கணும். பச்சை புளி ஸ்மெல் போகணும். அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இந்த பாருங்கள், இந்த புளி இஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லபடியாக திக்காயிடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆற வச்சு பேக் பண்ண எடுத்து வச்சுக்கலாம். Thank you. Try பண்ணி பாருங்கள்.